தேசிய ஜனநாயக கூட்டணியும் அதிமுகவும் இணைந்து தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு அமித்ஷா மீண்டும் மீண்டும் அதை தான் சொல்கிறாரு. இன்றைக்கி அதான் சொல்லியிருக்காரு. அதை பற்றி நம்ம வைகை செல்வன் அவர்கிட்ட கேட்குற போது அவர் சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் ஒருபோதும் வந்து இதுவரையும் கூட்டணி ஆட்சி நடந்ததே கிடையாதுங்க. ஒரு கூட்டணிகள் அமைஞ்சு ஆட்சி நடத்தும், ஆனால் கூட்டணி ஆட்சி இருக்காது. அப்படி இதுவரை நடந்ததே இல்லை, பரிசோதனை யாரும் செஞ்சதில்லை, அதை மக்களும் விரும்புறதில்லை, அதனால் இது வந்து சாத்தியம் இல்லை. மற்றபடி ஏன் இதை நீங்கள் மறுக்க வேண்டியதானே, ஏன் இதை பற்றி அது ஒரு செய்திகள் வந்துக்கிட்டே இருக்குது, அதுக்கு நீங்கள் ஒரு முற்றுப்புள்ளியே வைக்கலையே அப்படின்னு சொல்லி சொல்லுகிற போது, இதுக்கு நான் ஒன்றும் சொல்ல முடியாதுங்க, இது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் இதை பற்றி இதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்சம் அப்படியே நகர்ந்து போயிட்டார். உண்மையிலேயே இதை மீண்டும் மீண்டும் வந்து அமித்ஷா வந்து சொல்லிக்கிட்டே இருக்கார். இது பிஜேபியில் உள்ளவங்களும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பூசி மொழிகிட்டே போகிறாங்களே தவிர மற்றபடி வந்து கிளாரிட்டியாக ஒரு விஷயத்தை இதை சொல்லவே மாட்டேங்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு அவர் அமித்ஷா சொன்ன பிறகு நம்ம nynarnagendran வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, இங்கே வந்து எடப்பாடி வந்து முதல்வர் தான், ஆனால் மற்ற அமைச்சர்களில் வந்து மற்ற கட்சிகள் பங்கு பெறும் அப்படிங்கிறத சொல்லாமல் அப்படியே சூசகமாக சொல்லிட்டு போயிட்டாரு. கண்டிப்பாக ஆட்சியிலும் பங்கு இருக்குது அப்படிங்கிறத அவர் சொல்லிட்டு போயிட்டார். இன்னொரு இதில் ஒரு புள்ளி ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, அமித்ஷா எப்பயுமே எடப்பாடி பழனிசாமி தான் வந்து முதலமைச்சர்னு சொல்லுவார். ஆனால் இன்னைக்கு அதிமுகவில் ஒருத்தர் முதலமைச்சராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவர் கடந்து போகிறாரு. என்ன விஷயம் அப்படின்னா, ஏன் வந்து நேரடியாகவே எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டியதானே? அப்படி சொல்லலை. ஏன்னா இப்போ ஒரு வழக்கு ஒன்று போய்கிட்டு இருக்கு. இவர் வந்து பொதுச் செயலாளர் ஆனது அவங்க பைலாவின் அடிப்படையில் வந்து இல்லை, அது அந்த பைலாவில் அப்படி ஒரு அதாவது செயற்குழு பொதுக்குழு கூட்டி வந்து ஒரு பொதுச் செயலாளரை எடுக்க முடியாது, அது வந்து அடிப்படை தொண்டர்களால் தான் அது தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படிங்கிற வழக்கு ஒன்று போய்கிட்டு இருக்கு. ஒருவேளை அது டிஸ்மிஸ் ஆச்சுன்னா பழையபடி ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளருங்கிற பதவி வந்தாலும் வரலாம். அதன்படி இவங்க வந்து ஏதாவது வந்து யாரையாவது ஒருத்தர் தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கிறதுனால தான் அமித்ஷா வந்து இதை வந்து உறுதிப்படுத்தாமல் அப்படியே நகர்ந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லி அரசியல் விமர்சகர்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. உண்மையிலேயே அது ஒரு வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்யுது. இது வரைக்கும் எடப்பாடிஜி தான் வந்து முதலமைச்சர்னு முதல் மீட்டிங்காக இருக்கட்டும், அடுத்த மீட்டிங்லையும் கூட அவர் அமித்ஷா அப்படி தான் சொன்னார். ஆனால் இப்போ ஏன் அந்த புள்ளி அங்கே வைக்கிறாரு? அவர் கேட்கும்போது நிருபர்கள் யார் இவர் முதலமைச்சர் கேட்கும்போது எடப்பாடி பழனிசாமி சொல்ல வேண்டியதானே டக்குன்னு, ஏன் அந்த தயக்கம் வருதுன்னு தெரியல. உள்ளுக்குள்ள ஏதோ விஷயங்கள் கொஞ்சம் பலமான பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்குங்கிறது மட்டும் உறுதியாக தெரியுது. கண்டிப்பாக அது வந்து கலைஞ்சிருவாங்க. ஏன்னா இந்த முறை வந்து இந்த அதாவது அதிமுகவும் என்டிஏ கூட்டணியும் ஒருங்கிணைந்து செயல்படுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதில் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா ஒரு கால் எடப்பாடியே இதுக்கு வந்து ஒத்துக்கலைன்னா கூட வேலுமணியை வந்து வச்சு ஒரு கட்சியை பிரித்து என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு பிஜேபி தயாராகிடுச்சுங்கிறது தான் ரொம்ப தெளிவாக இருக்குது. ஏன்னா செங்கோட்டையனும் எதிர்ப்பில் இருக்கிறாரு. மிக பலவீனமான ஒரு இடத்துல தான் வந்து அதிமுக இருக்குது, தலைவர்கள் மத்தியில் சொல்கிறேன். ஆனால் தொண்டர்கள் மத்தியில் ரொம்ப உறுதியாக நல்ல கொட்டுக்கோப்பான ஒரு கட்சியாக தான் இருக்குது. தலைவர்கள் மத்தியில் பிளவுபட்டு கிடக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அவங்க ஒத்துமையாக இருந்திருந்தால் பிஜேபி உள்ளே வந்திருக்கவே முடியாது. ஆனால் இவங்க பிளவுபட்டிருக்கிறதுனால பிஜேபி ஈஸியாக உள்ளே வந்து கபடி விளையாடுது அப்படிங்கிறது மட்டும் நல்ல மாதிரி தெரியுது. இது வந்து பிஜேபி எப்பயுமே இந்த விஷயங்களை ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போயிடும். பிளவு சும்மா இருந்தாலும் அடிச்சு நொறுக்கி ஒரு ஆள் தூக்கிட்டு போய் ஒரு ஆள் பண்ணுற பிஜேபி இப்படி இப்போ பிரிஞ்சு கிடந்தா விட்டுருமா என்ன? அதுவும் கால் பதிக்கணும்ல, எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல. ஒரு இடத்துக்கு போனால் அங்கே நம்ம வந்து ஜெயிக்கணுங்கிறதானே ஆசைப்படுவோம். எதிராளியோட வீக்னஸை பயன்படுத்தி நம்ம எப்படி ஜெயிக்கலாம்னு தானே பார்ப்போம். அப்படி தான் வந்து பிஜேபி பார்க்குது. அதுக்கு வந்து அதிமுக இடம் கொடுத்துருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. நன்றி.